எல்ப்ரஸ் மலையை ஏறி சாதனை படைத்த இளைஞருக்கு அமைச்சர் மா.சுப்பிரமணியன் பாராட்டு. தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலை கிராமம் விவசாய குடும்பத்தை சேர்ந்த வெங்கட சுப்பிரமணியன். இவர் ஈரோடு ஐரோப்பா கண்டத்தில் உள்ள மிக உயரமான மலையான எல்ப்ரஸ் மலையை ஏறி தமிழகத்திற்கு முதல் வீரர் என்ற பெருமையை பெற்றுள்ளார். ஐந்தாயிரத்து ஐநூற்று தொன்னூற்றி ஐந்து மீட்டர் உயரமுள்ள மலையேறி சாதனை படைத்து தமிழகம் திரும்பிய மலையேறும் வீரருக்கு சென்னை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஏற்கனவே ஐந்து கண்டங்களில் உள்ள மிக உயர்ந்த மலைகளை ஏறி சாதனை படைத்த முத்தமிழ்ச்செல்வி சாதனை படைத்த வீரருக்கு மலர் கொத்து கொடுத்து சால்வை அணிவித்து உற்சாக வரவேற்றார். அதேபோல் தமிழக மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரும் சாதனை படைத்த வெங்கட சுப்பிரமணியனுக்கு பூங்கொத்து கொடுத்து தனது வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டார்.
என்னோட பேர் வந்து வெங்கட சுப்பிரமணியன். என் ஊர் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் கழுகுமலை அப்படிங்கிற ஒரு ஊர். நான் வேலை பார்க்குறதெல்லாம் துபாயில். நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, யூரோப் கண்ட்ரியோட highest mountain Mount Elbrus five six four two மீட்டரை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு மென்னா தமிழ்நாட்டிலேருந்து யங் கேட்டகரியில்.
சரி, நீங்கள் என்ன வேலை பண்ணுறீங்க? உங்களுக்கு எப்படி இந்த ஆர்வம் வந்துச்சு?
இல்லை, இந்த ஆர்வம் எப்படி வந்துச்சு கேட்டிங்க அப்படின்னா, எங்கள் அப்பா வந்து விவசாயி, வானமத்த பூமி தான் எங்கள் ஊர், மழை பெஞ்சாதான் விவசாயம் அப்படிங்கிற ஒரு நிலமை. எங்கள் அப்பா வந்து என் முன்னாடி ஒரு நாள் கண் கலங்கிட்டாப்புல ஒரு பிரச்ச ஒரு ப்ராப்ளத்தில். அப்போது அவர் என் முன்னாடி கண் கலங்கும் போது ஓகே, அப்போ ஒரு விவசாயியோட மகனா நம்ம வந்து எட்டாவது உயரத்தை எட்டி பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எனக்கு வந்துச்சு. ஆனால் எனக்கு என்ன பண்ணணும்னு தெரில. அப்போ தான் முத்தமிழ் செல்வி அக்காவும் ராஜசேகர் பச்சை அண்ணாவும் டிவியில் வந்து வந்ததை வந்து பார்த்தேன். எவர் எவரெஸ்ட் ஏறின முதல் பெண்மணி, அப்புறம் அந்த அண்ணாவையும் பார்க்கும்போது அப்போ ஓகே, அப்போ அக்கா மாதிரியே நம்மளும் ஃபாலோ பண்ணி இதை நம்ம பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு ஆசை மனசுக்குள்ள வந்துச்சு. அப்போ இங்கேருந்து என்னால் வந்து என்னோட சேவிங்ஸையும் பார்த்துக்கிட்டு வீட்டையும் பார்த்துக்கிட்டு இதை கம்ப்ளீட் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரில. அதனால நான் துபாய் போனேன், கொஞ்சம் சேவிங்ஸ் பண்ணேன். போன மே வந்து கனவு கண்டேன், இந்த ஆகஸ்ட் வந்து நான் ஏறிட்டேன்.